அந்த ஆப்ரேஷன் பண்ணது கூட யாருமே வந்து பார்க்க மாட்டேன்ட்டாங்க. அந்த சமயத்துக்காரர் சொல்லி கேட்டில் கொடுத்து அனுப்புவோம். அந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரங்க இருக்காங்க, சாப்பாடு கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரர் அதுலேயே உட்காந்துருப்பாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்னேகாவோட அம்மா பேசுகிறேன். என்னோடய கதையை வந்து நான் கஷ்டப்பட்ட கதையை வந்து நான் சொல்ல வரேன். வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேளுங்க. கஷ்டப்பட்டவங்க கொஞ்சம் கேட்கலாம், கஷ்டப்படாதவங்க கேட்க வேணாம். அதனால் வந்து என்னோடய கஷ்டப்பட்ட கதையை வந்து நான் சொல்ல வரேன். கொஞ்சம் விரும்பி கொஞ்சம் கேளுங்க எல்லோரும். நான் வந்து எங்கள் மாமனார் தான் லவ் பண்ணி கல்யாணம் வந்து எங்கள் மாமனார் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு லவ் மேரேஜ் நாங்கள் சென்னையில் போய் நாங்கள் தங்கிக்கிட்டோம். சென்னையில் போய் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப குழந்த யாருமே சேர மாட்டேன்ட்டாங்க. எங்கள் அம்மா வீட்லேயும் சேர மாட்டேன்ட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் வீட்லேயும் யாரும் சேர மாட்டேன்ட்டாங்க. யாருமே சேர மாட்டேன்ட்டாங்க. நான் மெட்ராஸில் போய் ரொம்ப கஷ்டப்பட்டேன். கஷ்டப்பட்டு எங்கள் பையன் 9 மாதம் வயிற்றுல இருக்கும்போது தான் எங்கள் அப்பா வந்து என்னை பார்க்கறதுக்காக வந்திருந்தார். ஏம்மா ரொம்ப கஷ்டப்படுறியே, நீ வா வந்துரு, நீ வீட்டுக்கு வந்துருமா, நீ வச்சு பார்த்துக்குறோம் வாம்மா அப்படின்னு. நான் வந்து வரலப்பா, நான் பார்த்துக்குறேன், எனக்கு யாருமே இல்லை, அம்மாவும் இல்லை, யாருமே இல்லை, என்னையும் யாருமே பார்க்க வேணாம், நான் இங்கே வச்சு பார்த்துக்குறேங்க அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரரும் சொல்லிட்டாரு, நானும் சொல்லிட்டேன். அதனால் வந்து எங்கள் பையன் வந்து மெட்ராஸில் RSR ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்தான். RSR ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்தான். எங்கள் அண்ணன் பொண்டாட்டி ஒருத்தவங்க இருந்தாங்க, எங்கள் சித்தப்பா பையன். அவங்க வந்து இப்போ அவங்க ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தாப்புல. எங்கள் அண்ணன் குழஞ்சி குழஞ்சின்னு எங்கள் அண்ணன் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தாப்புல. அவங்க தான் வந்து 2 பேருமே வந்து பார்த்துக்கிட்டாங்க. ஆம்பளை பிள்ளை பிறந்ததுங்கிறதுனால எங்கள் மாமியார், எங்கள் அம்மா, எங்கள் சித்தி, எங்கள் சொந்த எங்கள் அம்மா வந்து இறந்துட்டாங்க. எங்கள் அப்பாவுக்கு 2ஆம் தரம் கல்யாணம் பண்ணியிருந்தோம். அந்த அம்மா வந்து வந்தாங்க எங்கள் பார்க்கறதுக்கு. அவங்க என்னை என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. எல்லாரோடையும் என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. பெற்ற பொண்ணு மாரி பார்த்துக்குவாங்க. எனக்கு எல்லாமே என்ன வேணுமோ செய்வாங்க, போவாங்க. அதை பற்றிலாம் நான் குறையே சொல்ல மாட்டேன். எனக்கு அம்மா இல்லாத ஸ்தானத்தில் வந்து அவங்க வந்து எனக்கு சித்தி தான். அவங்க வந்து எனக்கு அம்மாவாக தான் இருந்தாங்க. நான் சித்தின்னு ஒரு நாளும் நான் சொல்லவே மாட்டேன், எங்கள் அம்மான்னு தான் சொல்லுவேன். அதனால் வந்து என்னை நல்லா பார்ப்பாங்க, போவாங்க, வருவாங்க. எங்கள் வீட்டில் வந்து தேவைடாவ எதுவுமே எது நடந்தாலும் எல்லாம் பார்ப்பாங்க, போவாங்க, எல்லாமே செய்வாங்க. அதனால் வந்து அவங்கள வந்து நான் குறை சொல்ல மாட்டேன். ரெண்டாவது வந்து எங்களுக்கு வந்து பையன் பிறந்துட்டான் அப்படின்னு செய்தி கிடச்ச உடனே எங்கள் அம்மா, எங்கள் அப்பா எல்லாருமே வந்துட்டாங்க. வந்து என்னை வந்து பார்த்துக்கிட்டு நல்ல முறையாக இருந்துட்டு சாமி கும்பிட்டு 30 கும்பிட்டு அந்த கோயில் வடபழனி கோயில், வடபழனி கோயிலுக்கு போனோம். வடபழனியில் தான் நாங்கள் தாலி கட்டிக்கிட்டோம், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். வடபழனியில் தான் நாங்கள் எல்லாமே செஞ்சுக்கிட்டோம். வடபழனியில் வந்து மந்தையம்மன், சென்னையில் வந்து மந்தையம்மன் கோயில், அந்த கோயிலில் தான் நாங்கள் தாலி கட்டிக்கிட்டோம். அந்த தாலி கட்டினோடனே பையன் பிறந்த உடனே இதுமாரி அஜித்து, அன்பழகன் மகன் அஜித்து அப்படின்னு சொல்லி ஆடு மணி எடுத்து வச்சு எங்கள் வீட்டுக்காரர் வந்து வடகடல் ஆடு மணி எடுத்து வச்சு அன்பழகன் அஜித்துன்னு சொல்லி அன்பழகன் மாமன் அஜித் அப்படின்னு சொல்லி பேர் எழுதி வடகடல்னு சொல்லி ஆடு மணி எடுத்து வச்சு அங்கே கொண்டு போய் தான் கோயிலில் கொண்டு வச்சு தான் பேர் சூட்டினோம். பேர் சூட்டி அஜித்துன்னு சொல்லி பேர் சூட்டி அதுக்கு பிறகு எல்லோரும் வந்து என்னை வந்து கூப்பிட்டு வந்துட்டாங்க. வாங்க ஊருக்கு போகலாம், நம்ம இங்கே இருக்க வேணாம், வாங்க நம்ம ஊருக்கு போகலாம், அங்கே எல்லாருமே காசு போட்டு தானே வாங்கணும், சென்னையில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்க, வாங்க நம்ம ஊருக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டாங்க. கூப்பிட்டு வந்து இங்கே வந்து இருந்தேன். இருந்துட்டு அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க என்ன சொன்னாங்க, இங்கே இருந்துக்கிட்டு செட் ஆகாது, நம்ம அங்கேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூப்பிட்டு போயிட்டாங்க. என்னை வந்து ஊருக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஊருக்கு கூப்பிட்டு வந்தோடனே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு மொதல் மொதல் அப்போ தான் வரேன். என் பையனை தூக்கிக்கிட்டு அந்த ஊர் எங்கே இருக்குது எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. அப்போ தான் எங்கள் பையனை மொதல் மொதல் குழந்தைய தூக்கிட்டு அங்கேருந்து வரேன். சென்னையிலேருந்து அங்கேருந்து குடும்பம் பண்ணிட்டு இங்கே வரேன். வந்து இங்கேருந்து பார்த்தோன்னாக்கா வீடெல்லாம் வந்து ரொம்ப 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 நாஸ்தியாக ரொம்ப மானாங்கனியாக கிடந்தது. எங்கள் பையனை கீழே போடுறேன், மேலே வெயில் அடிக்குது. எங்கள் பையன் மேலே அப்படி வெயில் கரிக்குது, அப்படியே வெயில் அடிக்குது. வெயில் அடிக்கிறத பார்த்துட்டு எங்கள் அக்கா என்ன பண்ணாங்க, எங்கள் அக்கா வந்து அப்போ வந்து மலேசியாவில் இருந்தாங்க. மலேசியாவில் இருந்து எங்கள் அக்கா வந்து பணம் போட்டுட்டாங்க. நகை எங்கள் அக்கா நகைலாம் என் கையில் இருந்துச்சு. அப்போ வந்து நகை இருந்ததுனால அந்த நகையை வந்து 15,000த்துக்கு ஈடு வச்சு, 15,000த்துக்கு ஈடு வச்சு என் தங்கச்சி வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, என் தங்கச்சி குழந்தைய வச்சுட்டு இந்த வீட்டில் எப்படி இருப்பாள், என் தங்கச்சி வந்து நல்ல வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா வந்து வீடை கட்டு, நகை ஈடு வச்சு வீடு கட்டு, நகை நமக்கு முடிஞ்சாலும் மூட்டுக்கிறேன், இல்லை நீங்கள் மூட்டு கொடுத்தாலும் மூட்டு கொடுத்துடலாம், நகை கையில் இருக்க நகையை ஈடு வச்சுட்டு எனக்கு வந்து வீடு வந்து நல்ல முறையாக கட்டி என் தங்கச்சிக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கட்டி கட்டி என் தங்கச்சிக்கு வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து நாங்கள் வந்து மண் அடித்து வீட்டெலாம் பிரிச்சுட்டு வீடெலாம் கட்டி அதுக்கு பிறகு எங்கள் பாப்பாலாம் இப்போ வந்து மண் எடுத்து வந்து கொடுக்கும், மண் எடுத்து வந்து கொடுக்கும். வீடு கட்டுவோம், வாசல் கட்டினோம், எல்லாமே செஞ்சோம். செஞ்சுட்டு அந்த வீடே வந்து இப்போ வந்து பத்தலை, இடம் பத்தலை இருக்கிறோம். ஆனால் கஷ்டப்படுறோம், எல்லாருமே கஷ்டப்படுறோம். என் பிள்ளையும் கஷ்டப்படுறான், நானும் கஷ்டப்படுறேன், என் பொண்ணும் கஷ்டப்படுது. எல்லாருமே நாங்கள் வந்து கஷ்டப்பட்ட ஃபேமிலி ஆகிட்டோம். அதனால் வந்து ரொம்ப கஷ்டத்தில் தான் நாங்கள் அடி வாங்கி ரொம்ப நொந்து போயிருக்கிறோம். அதனால் வந்து என்னோடய வேதனை வந்து நீங்களும் படக்கூடாது. அதுக்காக தான் எச்சரிக்கையாக உங்களுக்கு வந்து நான் என்னோடய கவலையெல்லாம் சொல்லணும், வேறு ஒன்றும் கிடையாது. கூப்பிட்டு போனோன்னா அப்புறம் எங்கள் பையனை அங்கேயே நான் படிக்க வச்சேன், சென்னையில் தான் படிக்க வச்சேன். படிக்க வச்சுட்டு அப்புறமா எங்கள் பையனுக்கு ஒரு 5 வயசு இருக்கும். 5 வயசு இருக்கும். இல்லை என்னை ஊரோட கொண்டாந்து விடு, எனக்கு வந்து நிறையா ஜனஜாதிலாம் நிறையா இருக்கிறாங்க, என்னோடய பிறந்ததே வந்து 7 பேர் நாங்கள் அக்கா தங்கச்சி வந்து ஃபஸ்ட்டு தரத்தில் வந்து 5 பேர், ரெண்டாம் தரத்தில் வந்து 2 பொண்ணுங்க. ஆனால் அந்த 2 பொண்ணுங்களையும் வந்து நான் வந்து வேற்றுமையெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன். என் கூட பிறந்த தங்கச்சி மாரி தான் நான் பார்த்துக்குவேன், எல்லாமே செய்வேன், எல்லாமே பண்ணுவேன். அதுமாரி அவளும் என்னை விட மாட்டாள், அவளும் என்னை விட மாட்டாள். நம்ம அக்கா நம்ம அக்கா தான் அப்படின்னு சொல்லிட்டு விட மாட்டாள். எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாமே இருக்கிறாங்க. எங்கள் அப்பா அம்மாவும் என்னை விட மாட்டாங்க. என்னென்னமும் போனாலும் ஆயா ஆயா இன்னமும் தாங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
அதனால் வந்து அந்த அன்பு மட்டும் இருந்தால் போதும். எனக்கு எதுவும் தேவையில்லை. எனக்கு வந்து செய்யணும், போகணும், வரணும் அப்படிங்கிறதுலாம் எனக்கு தேவையே கிடையாது. எனக்கு வந்து அந்த பாசம், அந்த அன்பு இருந்தால் போதும். அதே எனக்கு போதும். அதே எனக்கு வந்து ஒரு செஞ்சால் மாரி, அதுமாரி நினச்சிக்கிட்டு நான் இருக்கிறேங்க.
அழுவாதம்மா, அழுவாத பேசு.
அது மாதிரி நினச்சி நான் இருக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லைங்க. ஊருக்கு வந்த உடனே அப்புறம் ஒரு பாப்பா, எங்கள் பையனுக்கு வந்து ஒரு 5 வயசு ஆயிடுச்சு. ஒன்றாவது சேர்த்துட்டேன். ஒன்றாவது சேர்த்துட்டு இங்கே வந்து நான் எல்லா வேலைக்கும் போவேன். களை வெட்ட போவேன், நடவுக்கு போவேன், நாற்று நட போவேன், எல்லா வேலைக்குமே போவேன். எல்லா வேலையுமே செய்வேன். ஆம்பளை மாரி மரம் வெட்டுவேன், மரம் அறுக்குவேன், எல்லா வேலைக்கும் போவேன். எல்லா வேலையும் செஞ்சு நல்லா அது பாட்டுக்கு கஷ்டப்பட்டோம். அப்போ வந்து கஷ்டப்பட்டவங்க வந்து கண்ணுக்கு தெரிஞ்சாங்க. இப்போ வந்து கஷ்டப்பட்டவங்களாம் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறாங்க. இப்போ உள்ள நிலவரம் வந்து அப்படி ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து காசு தான் பெருசு, மனுஷால் பெருசு கிடையாதுங்கிற மாரி இப்போ வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. என்ன எப்போதுமே வந்து பாசம் தான் நிலைக்கும், அன்பு தான் நிலைக்கும். காசு வந்து நிலைக்கவே நிலைக்காது. நம்ம கஷ்டப்பட்டதும் என்றைக்கும் வீண் போகாது, பலன் இருக்கும் நமக்கு. அதை நினச்சி தான் இன்ன வரைக்கும் நான் வாழ்ந்துக்கிட்டு வரேன். அப்புறம் வந்து பாப்பா வந்து கரு தெரிச்சிது. கரு தெரித்து 9 மாதம் ஆச்சு. 9 மாதம் ஆச்சு. இங்கெல்லாம் யாரும் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இங்கெல்லாம் யாரும் பார்க்க முடியாது, நீ நேராக வந்து நீ ஃபஸ்ட்டு பிரசவம் எங்கே பார்த்தியோ அங்கே தான் நீ பார்க்கணும் போய். நீ சென்னையில் தானே பார்த்த, நீ சென்னைக்கே போயிடு. நீ சென்னையில் போய் தான் உங்களுக்கு பாப்பா உங்களுக்கு டெலிவரி ஆகும். உங்கள் உடம்புல வந்து ரத்தம் கிடையாது, ரத்தம் ஏற்றி ஆகணும் அப்படி இப்படின்னு ரொம்ப பயமுறுத்தி காட்டிட்டாங்க. பயமுறுத்தி காட்டினோடனே எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டாங்க, ஃபஸ்ட்டு குழந்தைக்கு தான் எதுவுமே செய்ய முடியல, இந்த ரெண்டாவது குழந்தைக்காவது ஏதாவது செய்யணும் பாப்பாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரெண்டாவது அம்மா என்ன பண்ணாங்க, சாப்பாடு சமைச்சிட்டு வந்தாங்க. சாப்பாடு சமைச்சிட்டு வந்து கொடுத்து என்னை அழைச்சிட்டு போனாங்க. என்னை அழைச்சிட்டு போய் அங்கே போய் வளைகாப்பு போட்டு பார்த்துக்கிட்டாங்க. பார்த்துக்கிட்டு இங்கே ஒன்றும் ஆஸ்பத்திரி ஒன்றும் பக்கத்தில் இல்லையா, பெரியக்கா வீடு பழுவூரில் தான் இருக்குது, நீ பழுவூரில் போய் இரு, அங்கே ஆஸ்பத்திரி ஜிஹெச் எல்லாம் பக்கத்தில் இருக்குது, நீ அங்கே போய் பார்த்துக்கலாம்யா அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் அக்காட்ட வந்து நான் ஒரு நாள் தான் இருந்தேன். ஒரு நாள் இருந்துட்டு அதுக்குள்ளே எங்கள் பெரியக்கா என்ன பண்ணிடுச்சு, ஃபோன் பண்ணி எங்கள் அக்காளுக்கு வந்து காரைக்கால், எங்கள் அக்கா கொடுத்தது வந்து காரைக்கால், எங்கள் அக்காவை வந்து கூப்பிட்டு போக சொல்லிட்டாங்க. நீ வந்து அங்கே கூப்பிட்டு போ மஞ்சி, அங்கே வச்சு நீ பார்த்துக்க அப்படின்னு அங்கே ஃபோன் போட்டு அங்கே சொல்லிட்டாங்க. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டம். மெட்ராஸில் இருக்கும்போதெல்லாம் அவ்வளோ கஷ்டம் கிடையாது. அவ்வளோலாம் என் பையன் பிறந்தப்பெல்லாம் அவ்வளோலாம் எனக்கு கஷ்டமே கிடையாது. எங்கள் வீட்டுக்காரர் வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தார், நல்லா சம்பாதிச்சார். மெட்ராஸில் வந்து அன்னை குடோனில் வேலை பார்த்தாங்க. அப்போ வந்து நல்லா சம்பாதிச்சாங்க. நல்லா ஆம்பளை பிள்ளைங்கிறதுனால நல்லா செஞ்சாங்க. நல்லா என் பையனுக்கு என்ன வேணுமோ ஏது வேணுமோ மோதிரம் எடுத்துகிட்டு வந்தாங்க, அது இது எடுத்துகிட்டு வந்தாங்க, எல்லாமே நல்லா செஞ்சாங்க, போனாங்க. அவங்களே வீட்டிலேருந்து சமைச்சி எடுத்துகிட்டு வருவாங்க. எல்லாமே சாப்பிட சொல்லுவாங்க. ரசம் வச்சு கீரை கடைஞ்சி எல்லாமே எடுத்துகிட்டு வருவார். சாப்பிட சொல்லுவார். துணியெல்லாம் அவரே துவைச்சி போட்டுருவார். எல்லா வேலையும் அவரே பார்த்துருவாரு. ஏன்னா வீடு அங்கே வாடகை இருந்தது, எல்லாமே அவங்க பார்த்துக்கிட்டாங்க.
இங்கே வந்து காரைக்காலில் வந்து வீடு கிடையாது. எங்கள் அக்கா வீடு தான். இருந்தாலும் எங்கள் அக்கா வீட்டில் போனாக்கா ஒரு மாதிரியா பேசுவாங்க, போவாங்கன்ட்டு போக மாட்டார். எங்கள் அக்கா வந்து வீட்டு வேலை செய்யும். எங்கள் மஞ்சி வந்து வீட்டு வேலை செய்யும். எங்கள் அக்கா வீட்டு வேலை செஞ்சுட்டு நான் பெட்டில் அட்மிஷன் ஆயிருந்தேன். ரத்தம் யாருமே கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் அக்கா அப்புறம் ஒரு பையனை கூப்பிட்டு வந்து இதுமாரி ரத்தம் கொடுப்பா, எங்கள் பாப்பாவுக்கு ரத்தம் இல்லை, என் தங்கச்சி தான்ப்பா ரத்தம் கொடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். சரிம்மா நான் தரேன்னு சொல்லிட்டாங்க. தரேன்னு சொன்ன உடனே கொண்டு வந்து ரத்தம் கொடுத்தாங்க. ரத்தம் கொடுத்துட்டு என்ன பண்ணாங்க, 10 ஊசி ரத்த ஊசி எழுதி கொடுத்துருக்கோம்மா, இந்த ரத்த ஊசி போட்டுட்டு வாங்க, அப்புறமா நான் ரத்தம் ஏற்றணும்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு ரத்தத்தை கொடுத்துட்டு அந்த பையனை அழைச்சிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு 10 ரத்த ஊசி எழுதி கொடுத்தாங்க. எங்கள் அக்கா என்ன பண்ணுச்சு, ரத்த ஊசி போடுறதுக்கு வந்து காசு கிடையாது. எங்கள் வீட்டுக்காரர் வந்து வீடு ஊருக்கு வந்துட்டார். என்னை கொண்டு எங்கள் அக்கா வீட்டில் விட்டுட்டு எங்கள் ஊருக்கு வந்துட்டார். எங்கள் அக்கா வந்து ரத்த ஊசி போடுறதுக்கு வந்து காசு கிடையாது கையில். தினைக்கும் போய் காலையில் ஒரு ஊசி, சாயந்தரம் ஒரு ஊசி, 2 நாள் 2 வேளைக்கும் 2 ஊசி போட்டாகணும். 2 வேளைக்கும் வந்து ஒரு ஊசிக்கு வந்து பீஸ் 50 ரூபா காசு கொடுத்தாலும் ஊசி போடுவாங்க, இல்லைன்னா கூட போட மாட்டாங்க அந்த ரத்த ஊசி. எங்கள் அக்கா வீட்டு வேலைக்கு போயிட்டு வந்து போயிட்டு வந்து ரத்த ஊசி போடுறதுக்கு எனக்கு காசு கொடுக்கும். வாய் போய் போட்டுட்டு வரோம். வாய் இல்லைக்கா காசு இல்லை, எதுக்குக்கா வேணாக்கா அப்படின்னு சொல்லுவோம். இல்லை இருக்குது வாய் வாய் போ அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போய் காலில் கிடந்த மெட்டியை கழட்டி எடை போட்டு விற்றுப்புட்டு வந்து எங்கள் அக்கா 3 நாள் வச்சுக்கிட்டு எனக்கு ஊசி போட்டுச்சு. அந்த காசை வச்சுக்கிட்டு ஊசி போட்டுட்டு நான் இருக்கிறதுனால தானக்கா உனக்கு இவ்வளோ கஷ்டம், இவ்வளோலாம் கஷ்டப்படுறியே அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இல்லை எப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஒரு சாய் தானத்துலேருந்து நான் பார்த்துக்குறேன் அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, நீ அதை பற்றிலாம் நீ கவலையப்படாத அப்படின்னு சொல்லி எங்கள் அக்கா சொல்லும். சொல்லிவிட்டு எங்கள் அக்கா வீட்டு வேலைக்கு போயிட்டு வந்து போயிட்டு வந்து என்னை பார்த்துக்கும். காலைல டீ என்ன என்ன வேணுமோ ஏது வேணுமோ என்ன வேணும் ஏதாயும் வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுக்கும். பேரிச்சம்பழம், கடல மிட்டாயி என்ன வேணுமோ வாங்கி சாப்பிடாயி, சாப்பிட்டீங்கன்னா தான் உனக்கு உடம்புக்கு நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், நீ சாப்பிடாயின்னு சொல்லி எல்லாமே கொடுக்கும். கொடுத்த கண்டிஷனில் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தது. அப்புறம் ரத்தம் ஏற்றினோடனே வலி வந்துடுச்சு. போய் உடனே போய் ரத்தம் ஏற்றி வலி வந்துடுச்சு. வலி வந்தோடனே குழந்தைய வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க. அந்த ஆப்ரேஷன் பண்ணது கூட யாருமே வந்து பார்க்க மாட்டேன்ட்டாங்க. எங்கள் அக்காவும் காரைக்காலில் தான் இருக்குது, எங்கள் அத்தையும் காரைக்காலில் தான் இருக்குது, எங்கள் சித்தப்பா வீடும் காரைக்காலில் தான் இருக்கிறாங்க. எங்கள் சித்தப்பா வீட்டில் அவங்களும் 2 பையனும், அந்த பையனும் காரைக்காலில் தான் இருக்கிறாங்க. யாருமே வந்து பார்க்க மாட்டேன்ட்டாங்க என்ன. இப்போ வந்து எங்கள் சித்தப்பா வந்து இல்லை, அவங்க வந்து இறந்துட்டாங்க. இப்போ வந்து இறந்து ஒரு 6 மாதம் தான் ஆகும். அவங்க வந்து இறந்துட்டாங்க. இறந்தனால தேவைக்கெல்லாம் போயிட்டு கீட்டுலாம் வந்தோம் போனோம் எல்லாம் செஞ்சேன்.
அழுவாத பேசு.
செஞ்சுட்டு அதோட நிப்பாட்டிக்கிட்டேன். எங்கள் பாப்பா வந்து பிறந்து நாங்கள் பாட்டுக்கு ரெண்டு பேருமே அனாதை மாரி நாங்கள் பாட்டுக்கு படுத்துருப்போம். எங்கள் பெரிய அக்கா மட்டும் வந்து பார்த்துட்டு வந்துச்சு. எங்கள் பெரிய அக்கா வந்து பார்த்துட்டு பார்த்து பத்திரமா ராயி, இது மாதிரி நான் மாசமாக இருக்கேன், அதனால் என்னை கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுச்சு. வந்தோடனே எங்கள் அம்மா அப்பா வந்தாங்க. அவர் வந்து எங்கேயும் எங்கள் அம்மா தனியாக விட மாட்டார். அதனால் வந்து அப்பா இப்படி இருக்கும்போது நான் எப்படிம்மா தங்கியிருக்கிறது, நான் போகிறேம்மான்னு. சரி போம்மா, நீ போயிட்டு வாம்மான்னு சொல்லிட்டான். அவங்களும் போயிட்டு வான்னு சொல்லிட்டேன். அவங்களும் போயிட்டாங்க. அவர் போயிட்டு உடனே எங்கள் அப்பா வந்து போயிட்டு வரமான்னு சொன்னார். போயிட்டு வாப்பான்னு சொல்லிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் வெளில உட்காந்துருக்காரு. எங்கள் பையனை வச்சுக்கிட்டு எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் வெளில உட்காந்துருக்காரு. வெளில அவர் மட்டும் உட்காந்துருப்பார் கேட்டில். உள்ளே வரவங்கள்ட்ட எதனா வாங்கி கொடுத்து அனுப்புவார். எதனா இடியப்பம், பால், ப்ரெட்டு எதனா வாங்கி கொடுத்து அனுப்புவார். இங்கேருந்து காரைக்கால் ஆஸ்பத்திரியில் வந்து சாப்பாடு வந்து நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். நவசகாவும் நல்லா போடுவாங்க. அதனால வந்து நான் ஒரு டிஃபன் பாக்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டு, வாளி வாங்கி வச்சுக்கிட்டு, அந்த வாளியில் போகிறவங்கள்ட்ட வந்து சாப்பாட்டை எடுத்துகிட்டு வர சொல்லி கேட்டில் கொடுத்து அனுப்புவோம். அந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரங்க வெளில இருக்காங்க, கொஞ்சம் சாப்பாடு கொண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்புவோம். அதை சாப்பிட்டுட்டு எங்கள் வீட்டுக்காரர் அவர்லேயே உட்காந்துருப்பார். நான் எத்தனை நாள் பட்டினி கிடக்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் குழந்த இல்லைனாலும் எங்கேனா போய் வேலைனாலும் தேடுவேன்ல. குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு நான் எப்படி போய் நான் வேலை செய்வேன், வேலை பார்க்கறது, நான் குழந்தைய பார்க்கறதுக்கு கூட ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லுவார். அப்போ சொல்லக்கூடிய கண்டிஷனில் வந்து என் மூக்கில் வந்து மூக்குத்தி ஒரு சின்னதாக ஒன்று போட்டிருந்தான். அந்த மூக்குத்தியை கழட்டி கொடுத்து அவர் சொன்னது வந்து என்னால் தாங்க முடியல. தாங்க முடியாததுனால அந்த மூக்குத்தியை வந்து கழட்டி கொடுத்து, இந்தா போய் விற்றுட்டு வந்து நீங்கள் சாப்பிடுங்க, வயிற்ற பட்டினி விடாதீங்க, நீங்கள் சாப்பிடுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்தான். கொடுத்தது கொடி விற்றதுக்கு 70 ரூபாய்க்கு இருந்ததாம். அதை வச்சுக்கிட்டு 2 நாள் சாப்பிட்டுட்டு 9வது நாள் என்னை டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. எங்கள் அக்கா 2 நாள் ஒருக்க 2 நாள் ஒருக்க வரும், வீட்டு வேலைக்கு போய்கிட்டு இருக்குது. அதனால் 2 நாளைக்கு ஒருக்க வரும். அப்போ கூட பார்க்கல, பார்த்துக்கிட்டு 2 நாளைக்கு ஒருக்க என்ன நல்லா இருக்கியா, என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு பார்க்கும். வந்து அவங்க வீட்டுக்காரருக்கு பயந்துட்டு வந்து பார்க்காது, கூப்பிடாது அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு விட்டுருவேன். அப்புறமா எங்கள் அக்கா வந்து வந்து எங்களை வந்து வீட்டுக்கு வாயி, நீ வீட்டில் வந்து இரு ஆயின்னு சொல்லி என்னை வந்து கூப்பிட்டு போச்சு. வீட்டில் போய் ஒரு 4-5 நாள் பார்த்துக்கிட்டாங்க. எல்லாம் எங்கள் அக்கா செஞ்சுது, நல்லா செஞ்சுது, போணுது, எல்லாமே பார்த்துக்கிச்சு. பார்த்த உடனே அக்காக்கா நான் ஊருக்கு போகிறேக்கா, இந்த மாதிரி நான் எங்கள் ஊருக்கு போகிறேக்கா அப்படின்னு சொன்னேன். எங்கள் வீட்டுக்காரர் போய் சிமெண்ட்டு மூட்டை தூக்கிட்டு வந்து 4 நாள் வேலைக்கு போய் என்னை 4 நாள் எங்கள் அக்கா வீட்டில் விட்டு சிமெண்ட்டு மூட்டை தூக்க போனார். காரைக்காலில் சிமெண்ட்டு மூட்டை தூக்கிட்டு போய் கொண்டு விற்றுப்புட்டு வேலைக்கு போயிட்டு வந்து விற்றுட்டு என்னை வந்து அழைச்சிட்டு போனார். அந்த வேலைக்கு வேலை செஞ்ச காசு வச்சு, அந்த வேலை செஞ்ச காசை வச்சு எங்கள் ஊருக்கு கூப்பிட்டு வந்து எங்களை கொண்டாந்து விட்டார் எங்கள் வீட்டுக்காரர்.
3.
காரைக்காலில் டிஸ்சார்ஜ் பண்ணி எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்தேன். எங்கள் அக்கா வீட்டில் இருந்து அப்புறம் வந்து கூட்டிகிட்டு 4-5 நாள் இருந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு எங்களுக்கு பஸ்ஸுக்கு கூட காசு கிடையாது.
உங்கள் பாப்பான்னு சொல்லு.
அதனால் எங்களை பஸ்ஸுக்கு டிக்கெட்டு போட்டு எங்களை வந்து கூப்பிட்டு வந்தார்.
சத்தமாக.
பக்கத்தில் வந்து அப்போ வந்து 9 நாள் ஆப்ரேஷன், வயிற்று ஆப்ரேஷன். எனக்கு வந்து வயிற்று ஆப்ரேஷன் 9 நாள் வந்து வயிற்றுல வந்து பிளாஸ்டிக் வாங்கிட்டு வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒட்டி வயிறு ஆடாமல் பஸ்ஸில் வர்றதுக்காக என்னை வந்து ஒட்டி அதுக்கு பிறகு என்னை அப்படி கூட்டிகிட்டு வந்து காக்காபாளையத்தில் இறங்கி நாங்கள் வந்து வடகடல் உள்ள கிராமம் நாங்கள் வந்து நடந்து போகணும். நடந்து போகிறதுனால 3 மைல் 4 மைல் தூரம் இருக்கும். எங்கள் பையனும் என்னை பிடிச்சி நடந்து தான் வரான். அந்த குழந்தையும் நான் தூக்கிக்கிட்டு எங்கள் வீட்டுக்காரர் ஒரு குழந்த, நான் ஒரு குழந்தை தூக்கிக்கிட்டு இங்கேருந்து நடந்தே நாங்கள் அங்கேருந்து வடகடல் போனோம். வடகடல் போயும் எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பையங்கிறதுனால எங்கள் வீட்டுக்காரர் வந்து நல்லா பார்த்துக்கிட்டாரு. நல்லா அவனுக்கு துணிமணி துவைச்சி கொடுத்தாரு. அவனுக்கு அவன் துணிமணி நல்லா துவைப்பார், போவார், வருவார், எல்லாமே செய்வார். இந்த பிள்ளைங்க வந்து யாருமே எதுவுமே செய்ய மாட்டேன்ட்டாங்க. நானே தான் தண்ணி குடம் சின்ன சின்ன குடமாக தூக்கிக்குவேன், துணி துவைக்குவேன், சாப்பாடு செய்யணும், சாப்பாடு செஞ்சுக்குவேன், பிள்ளைய தூங்க வச்சுருவேன், பிள்ளைங்கள எங்கள் பையனை ஸ்கூலுக்கு கிளப்பிடுவேன். எல்லாமே நானே பார்த்துக்குவேன், நானே செஞ்சுக்குவேன்.
அந்த
அளவுக்கு நான் அவ்வளோ வேலையும் செஞ்சேன், அவ்வளோ கஷ்டப்பட்டேன். எல்லாமே நான் தான் பார்த்துக்கிட்டேன். அதனால் வந்து எல்லாமே நல்லபடியாகவே நல்லாவே ஆச்சு, நல்லாவே சரியாயிடுச்சு. அந்த மாரி வந்து யாரும் கஷ்டப்படக்கூடாது. இப்போ அப்போ உள்ள லைஃப்பில் வந்து நம்ம வந்து அப்படி தான் கஷ்டப்பட்டோம். இப்போ உள்ள லைஃப்லலாம் அவ்வளோவும் கஷ்டம் கிடையாது. யாருக்கும் அந்த கஷ்டமும் வரக்கூடாது.
நான் மட்டும்
அதனால் நான் வேண்டிக்கிறேன். வந்து ஸ்னேகாவுக்காக, எங்கள் பொண்ணுக்காக வந்து நான் அந்த வீடியோ பண்ணலைங்க. உங்கள் லைஃப்லேயும் இது போல் நடக்கக்கூடாதுங்கிறதுனால தான் பண்ணி வச்சுருக்கேன். என்னோடய கதையை முழுக்க நான் சொன்னேன். அந்த கவலையெல்லாம் அதனால தான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணேன். எங்கள் ஸ்னேகா வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச அளவு உதவி பண்ணுங்கள். ஆரம்பத்தில் வந்து ஏம்மா செல்லும் கையுமா இருக்கிறிய, செல்லும் கையுமா இருக்கிறிய, வீட்டில் ஒரு வேலையும் பார்க்க மாட்டேங்கிறிய, ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறிய, செல்லையே பார்த்துக்கிட்டு இருக்கிய, செல்லையே பார்த்துக்கிட்டு இருக்கியேன்னு நான் திட்டுவேன், வைவேன், எல்லாமே செய்வேன். அப்புறமா தான் நான் எதனால் வீடியோ பண்ணுறேன், நான் எதனால் வீடியோ செய்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் புரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது.
நீங்கள் கொஞ்சம்
என்னை வந்து திட்டிக்கிட்டே இருக்கீங்க எப்போ பார்த்தாலும். ஏன் இப்படி திட்டுறீங்க? எனக்காக ஒரு வருமானம் வரட்டும், எனக்காக ஒரு முயற்சி, நான் முயற்சி எடுக்கிறேன், அந்த முயற்சியில் நான் வெற்றி ஆகணுங்கிறதுனால தானே என்னோடய நோக்கம். ஏன் என்னை பற்றி புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கூட அழுதுச்சு, நேற்று கூட அழுதுது. சரி அழுகாதம்மா, உன் முயற்சி என்றைக்கும் வீண் போகாது, வெற்றி ஆகும், நல்லாயிருக்கும், நீ பண்ணுமா அப்படின்னு சொல்லி நாங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறோம். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச அளவு நாங்களும் சப்போர்ட் பண்ணியிருக்கோம், நீங்களும் பண்ணுங்கள். எங்கள் பையன் இருந்தால் எங்கள் பையன் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவான். எங்கள் பையன் இப்போ வேலையில் இருக்கான், சென்னையில் வேலையில் இருக்கிறான். அதனால் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து ஆள் கிடையாது. அவங்க அண்ணன் இருந்தால் கொஞ்சம் பண்ணிவிடுவான். அவங்க அண்ணன் இல்லை, அவங்க அண்ணன் இப்போ மெட்ராஸில் இருக்காப்புல, வேலையில் இருக்காங்க, அதனால் பண்ண முடியல.
உங்களால் முடிஞ்சால் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் கிடையாது. இதுக்காக வந்து நான் பாப்பாவுக்காக தான் பேசுகிறேன்லாம் நீங்கள் வந்து தப்பாக நினைக்காதீங்க. என்ன, நீங்கள் வந்து பாப்பா பண்ணுற வீடியோவுக்கு வந்து நீங்கள் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் பாப்பா பண்ணுற வீடியோவுக்கு வந்து தொடர்ந்து வந்து உங்களை நம்பி தான் அது பண்ணுது. அந்த நம்பிக்கைக்கு வந்து துரோகம் பண்ணக்கூடாது. ஏன்னா மக்களை நம்பி தான் அது இருக்குது. ஆனால் மக்களுக்காக அது வந்து எல்லாமே எல்லா வீடியோவும் பண்ணி பார்த்துருச்சு. எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் தான் துணை எங்கள் பாப்பாவுக்கு. நன்றி, வணக்கம்.